காலபுருஷனுக்கு 8, காலபுருஷனுக்கு 8, காலபுருஷனுக்கு சூட்சமம், காலபுருஷனுக்கு மர்மஸ்தானம், காலபுருஷனுக்கு நோய்க்குரிய கூட சொல்லலாம், மறைவு, தீய பாவம். தீய பாவம்னா அங்கேயும் நல்லது இருக்குதுங்க. விசாகம் அனுசம் கேட்டை மிக உயர்ந்த நட்சத்திர அதிபதிகள், உயர்ந்த உயரிய நட்சத்திர அதிபதிகள். குரு ரெண்டு பேரும் குரு. ஒருத்தர் அனுகிரகத்தை மட்டும் கொடுக்கக்கூடியவர் யாரு? தட்சிணாமூர்த்தி குரு. இன்னொருத்தர் இருக்கார் பாருங்க, அனுசத்துக்குரியவர். அவர் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய குரு. ஒருபடி மேலதான். கஷ்டத்துக்கும் அவன் குருவோட விரதம் அதிகமாக கொடுப்பார். அதனாலதான் விசாகம் அனுசம் கேட்டை. முடிஞ்சிருச்சா? ரெண்டாவது சுற்று வந்துட்டோமா? அனுசம் விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை. இந்த விருச்சகத்துக்கு உரிய இடம், விருச்சகத்துக்கு உரியவங்களே பாருங்க, அந்த ஒரு இடத்துல இருக்காது அந்த டைப்பெல்லாம். எந்தது? பாம்பும் சரி, பூரானும் சரி, தேளும் சரி, சர்ருன்னு பாயும், சர்ருன்னு பாயும். எப்ப திரும்பவும் சொல்ல முடியாது. தனக்கு ஏதாவது நேர்ந்திருச்சு அடிச்சிடும். தனக்கு ஏதாவது நேர்ந்திருச்சுன்னா டக்குன்னு அடிச்சிடும். அதுதான் அதில் உள்ள நெகட்டிவ். ஆனால் ரொம்ப பரிசுத்தமானவங்க, ஆராய்ச்சிக்கு உரியவங்க, அனுகூலத்துக்குரியவங்க, விரக்தியாக இருப்பாங்க, திங்கிங் அதிகம் இருக்கும். சந்திர நீச்சம், சந்திர நீச்சம். ஏன் கன்னியை சொல்ல, ஏன் துலாம சொல்லலை, ஏன் கடகத்தை சொல்கிறோம், விருச்சகத்தை சொல்கிறோம்? அந்த மனசு தானே, மனம் ஒரு குரங்கு தானே. அதனால தான் அந்த விருச்சகத்துக்கு மர்ம உறுப்புகள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்திரியங்களுக்கு சம்பந்தப்பட்டவை, இந்திரியங்களுக்கு சம்பந்தப்பட்டவை. வாழ்க்கையில என்ன வேணும்? சுகம் வேணும். வாழ்க்கையில என்ன வேணும்? நீதி வேணும், நேர்மை வேணும், ஒழுக்கம் வேணும்.
எது வேணாலும் செய்யலாம். ஆனால் ஒழுக்கம் இல்லாத நிச்சயம் நம்ம உயர முடியாது, யாரும் மேலே போக முடியாது. நம்ம முன்னோர்கள் எல்லாமே ஒழுக்கத்தோடு கஷ்டப்பட்டு முன்னேற்றம் அடைந்தவங்க. இப்போ அதை சொல்லவே முடியாது. இப்போ எங்கே சம்பாதிக்காம சாப்பிடணும். எந்த வேலை சொன்னாலும் மனப்பாடம் பண்ணிட்டியா? ஆ பார்த்துட்டேன், மொபைலில் பார்த்துட்டேன். எழுதிட்டியா? அந்த மொபைலில் பார்த்துட்ருக்கேன்ல. வேண்டான்னு சொல்லலையே. எல்லாத்துலேயும் நல்லது கெட்டது, எல்லாத்துலேயும் நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யும். நமக்கு அறிவு, நம்ம ஞானம், நம்மளுடைய பிறப்பு, நம்மளுடைய நிலைமை, நம்ம வந்ததை கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். இப்படியெல்லாம் எண்ணி பார்த்து வரும் பொழுது நிச்சயமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நட்சத்திர அதிபதிகள் கண்டிப்பாக குருபலத்தோடு சேர்ந்த, சாரபலத்தோடு சேர்ந்த, ஸ்தான பலத்தோடு சேர்ந்த குருபலம், சாரபலம், பாவபலம் எல்லாமே விருச்சகத்துக்கு. கொஞ்சம் தசாபத்தியை பார்த்துக்கிட்டு திருமணம் ஆகாதவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணத்தை கொடுப்பதற்கு இறைவனிடம் வேண்டிக் கொண்டு நிச்சயமாக இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். வடக்கு முக அம்பிகை வழிபாடு, ஜலராசி வடக்கு முக அம்பல் வழிபாடு, துர்க்க வழிபாடு, ராஜ துர்க்கைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, துர்க்க வழிபாடு. துர்க்கையெல்லாம் வடக்கு தானே இருக்காங்க. இந்த மாதிரி அதாவது வாராகி, அதாவது முகங்கள் வந்து மிருகத்தினுடைய தலையாக இருக்கணும், உடம்பு மனிதனுடைய உடம்புகளாக இருக்கணும். அப்போ ஆஞ்சநேயர், பிள்ளையார், வாராகி, ஹயக்ரீவர், லட்சுமி நரசிம்மர் பார்த்தீங்களா, அகோரமூர்த்தி. அகோரமூர்த்தி எப்படி இருப்பார்? அவர் சிவரூபம். சரபேஸ்வரர். இப்படியெல்லாம் நீங்கள் வணங்கி வெளிநாட்டுக்கு போகிறது, விருச்சக ஜலராசி வெளிநாட்டுக்கு போகிறது என்ன உங்களுக்கு விருச்சக ராசிக்கு மட்டும் ரொம்ப கவனம். விருச்சக ராசிக்கு 8க்குரிய புதன் திசை நடக்கும்போது கவனமாக இருக்கணும். 8க்குரிய புதன் திசை நடக்கும்போது விருச்சக ராசி 8க்கும் 11க்குரிய புதன் திசை ரொம்ப கவனமாக இருக்கணும்.
மற்றபடி எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முருகன் வழிபாடு, கொஞ்சம் முருகன் வழிபாடு, வாராகி வழிபாடு, அம்பாள் வழிபாடு, வடக்குமல்ல வழிபாடு, முருகன் வழிபாடு, இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் இந்த குருபலத்தோட ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் இந்த குருபலத்தோடு ஜெயிச்சு வந்துடுறீங்க நீங்கள். ஏன்னா சமசத்தமாக பார்வை குரு பார்க்குறாரு, ஏழாம் பார்வை பார்க்குறாரு. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்க, எல்லாம் நெகட்டிவ், எல்லாம் தடை. உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கோங்க, அந்த தடையை நீக்கம். அப்போ விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு என்ன தசாபத்தி வரக்கூடாது? புதன் திசை வரக்கூடாது. புதன் திசையில குரு புத்தியோ, குரு திசையில புதன் புத்தியோ வந்தால் கொஞ்சம் சிரமம். வேற ஏதோ வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்தேகமான ஃபோன் பண்ணி கேளுங்க.